கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். தேவன் தம்முடைய மகத்தான வேலைக்காக கிதியோனை தெரிந்து கொண்டு அவனை வேறு பிரிக்கிறார். ஆனால் கிதியோனோ தேவனுடைய பணியை மேற்கொள்ள தான் தகுதியற்றவன் என்றும் பலவீனன் என்றும் வெளிப்படுத்துகிறான். ஆனால் தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பைத்தியமானவைகளையும் பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவைகளையும் உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தெரிந்து கொண்டார் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் பார்க்கிறோம். மேலும் நியாயாதிபதிகள் ஆறு பதிமூன்றில், ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களை எல்லாம் எங்கே என்று கிதியோன் சோர்வுற்ற நிலையில் கேள்விகள் கேட்பதை பார்க்கிறோம். இருப்பினும் கிதியோனுடைய சோர்வுற்ற நிலை தேவன் அவனுக்குள்ளும் அவன் மூலமாகவும் கிரியை செய்வதற்கு அது தடையாயிருக்கவில்லை. எனவேதான் இந்த கோழையான சந்தேகிக்கிற சோர்வுற்ற கிதியோனை தேவன் தம்முடைய கிருபையால் தேவ ஊழியனாக தெரிந்து கொண்டது மட்டுமின்றி அவனை இஸ்ரவேல் ஜனங்களின் தலைவனாகவும் தெரிந்து கொண்டு அவனை கொண்டு தேவன் மிக பெரியதோர் அற்புதத்தை நடப்பித்தார். இதனால் கடற்கரை மணலத்தனையாயிருந்த மீதியானியரின் சேனையை கிதியோன் முன்னூறு பேரை கொண்டு நொறுக்கி போட்டான். ஏனென்றால் கர்த்தர் அவனோடே இருந்து அவனை பலப்படுத்தினார். எனக்கன்பானவர்களே, நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் நாமும் கூட கிதியோனைப் போல கவலையோடும் சந்தேகம் நிறைந்தவர்களாய் கேள்விகளை எழுப்பாமல் நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நம்முடன் இருக்கிறார் என்பதையும் அவர் நமக்காக பெரிய திட்டங்களை வகுத்திருக்கிறார் என்பதையும் நம் மூலம் அவர் பெரிய காரியங்களை செய்யவும் போகிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளும்போது நமக்கு விரோதமாக யாரும் எழும்பி நம்மை ஜெயிக்க முடியாதவாறு மகிமையின் தேவன் தாமே நம்முடனே கூட இருந்து நம்மை பலத்தால் இடைக்கட்டி நமக்கு ஜெயத்தை தர வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.